இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய கிடாங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஒரு பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட். இந்த மாதிரி வந்து வளர்ப்பு குட்டி வாங்குறீங்க, இல்லை பெரிய பெரிய கிடாங்க வந்து இந்த மாதிரி வந்து வாங்குறீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட். அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. என்ன ஜதனா? ஜதா?
1750.
17, 17. இந்த ஜோடி வந்து 17 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து கொம்பு வரக்கூடியது தான். எல்லாம் வந்து இப்போதான் வந்து லைட்டாக வந்து இருக்கு கொம்புங்க. ஜோடி 17. இது வந்து அருமையா இருக்கு குட்டி. என்ன ஜதனா? 17.5. ஸோ 17,500 ரூபாய் ஜோடி. இது சொல்றாங்கன்னா நேரில் வந்து பேசினா நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். இதுதான் ரேட்டுன்னு கிடையாது. நேரில் வந்தாங்கன்னா கம்மி பண்ணலாம். எவ்வளோண்ணா ஒன்று? 8,500. ஸோ ஒன்று வந்து 7,500. என்ன ஜோடினா?
జోడినా 25.
25. ஜோடி வந்து 25 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது அப்படியே வந்து கொஞ்சம் பெரிய கிடாங்கெல்லாம் வந்து பார்ப்போம். பல்லு போட்டுது கொஞ்சம் நல்லா வந்து பெரிய பெரிய கிடாங்கெல்லாம் வந்து இந்த சைடு வந்து இருக்கும். ஸோ அதை வந்து பார்ப்போம். எல்லாம் வந்து இந்த மாதிரி ஆடுங்க தான் இந்த மார்க்கெட்டு ஃபுல்லாகவே. எல்லாம் வந்து சரியாக தான் இருக்கு ஆடு ஜோடியா. ஸோ அவ்வளோ பெரிய குட்டி வந்து வாங்கிட்டு போனாங்களா இவ்வளோ பெரிய கிடா வரும். எப்படி இருக்குன்னு பாருங்க கிடா, சரியான சைஸ்.
இதெல்லாம் வந்து சரியா தான் இருக்கு கிட்டா, நல்லா வளர்த்துருக்காங்க. இதெல்லாம் வந்து கறிவில. என்ன பல்லுண்ணா இது? பல்லு, பல்லு.
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. இதெல்லாம் வந்து சரியா தான் இருக்கு, நாலு பல்லு தான். எல்லாம் என்ன கேஜிண்ணா வரும்?
75.
75.
175. Two 150.
ஆஹா. ஸோ ஒன்றும் வந்து 75 இந்த மாதிரி சொல்றாங்க. வரும். ஏன்னா வந்து சரியா தான் இருக்கு கிட்டா. என்ன ரேட்னா?
45.
45. ஒன்று 45. ஸோ ஒரு கிட்டா வந்து 45,000 சொல்றாங்க. 75 கிலோ சொல்றாங்க. ஜோடி வந்து 150 கிலோ வரும்ன்றாங்க. வரும். ஏன்னா வந்து நல்லா இருக்கு கிட்டா, சரியான சைஸ் தான். ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. பேசினா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து நல்லா இருக்கு கிட்டா. பல்லு போட்டுச்சான்னு தெரியல. என்ன பல்லனா? இன்னும் இல்லை. ஸோ பல்லு வந்து போட கிடையாது. நல்லா சைஸ் வந்து இருக்கு. இன்னும் சைஸா வரும் இதெல்லாம். சின்ன குட்டி தான் சொல்ல போனா இது. இப்பயே எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்க. என்ன ரேட்னா?
23.
23. 23,000 சொல்றாங்க. இன்னும் வந்து இன்னும் பல்லு வந்து போட கிடையாது. நல்லா சைஸ் இருக்கு. இது வந்து பல்லு வந்து போட்டிருக்கும். ஆனா வந்து சின்ன கிடாவா வந்திருக்கு இது. நல்லா இருக்கு. ஆனா சின்ன கிடா தான். கொம்பெல்லாம் வளைஞ்சிட்டு இருக்கு. பல்லு போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா பல்லானா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு போட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பல்லு போட்டு இருக்கு. ஆனா வந்து சைஸ் இருக்கு. ஆனா கிடா ஒன்றும் பல்லு போடாதே வந்து சரியா தான் வந்திருக்கு. என்ன விலைனா? 19. 19,000. ரெண்டு பல்லு. இந்த மாதிரி ஆடுங்க வந்து நீங்க வந்து ஏதாச்சும் வந்து ஒன்று ரெண்டு தான் வந்து பார்க்க முடியும். ஆனா இந்த மார்க்கெட்ல வந்து இது மாதிரி வந்து கம்மியாக தான் இருக்கும். குட்டி ஆடு வர இருக்கு.
என்ன ரேட்னா?
తొలుసురు ఒకటే. యాది? పిల్ల గొర్రె 9.5.
తీసిందా?
తీసిందా? 7.5. మూసి పెట్టుకొని చెప్పాలండి. ఏమారి చెప్పండి, మాకు వద్దు.
నేను అదే మామూలు నేను ఇచ్చింది 150 ఇచ్చినట్టు. 150 ఇచ్చాను. ఏదో ఏడిపోయాపా?
எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ரெண்டு கிடாவும் நல்லா வந்து சரியா தான் இருக்கு. நல்லா வந்து சரியான கிடா இதுவும். என்ன பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ஸோ, ரெண்டு பல்லு தான். நல்லா வந்து சரியா தான் வளர்த்தி இருக்காங்க. ரேட்னா?
22.
22,000. ரெண்டு பல்லு. நல்லா வந்து சரியா தான் வளர்த்துருக்காங்க கிடா. என்ன வெயிட்னா வரும்? வெயிட் என்ன வரும்?
25 కిలోకి మేలే வரும்.
25 கிலோக்கு மேல. கறியா? ஸோ, 25 கிலோக்கு மேல வரும்ன்றாங்க. கறியாவே இன்னும் ஜாஸ்தி வரும். வரும், அதிகமாகவே வரும், 25க்கு மேலேயே. ஏன்னா வந்து சரியா தான் இருக்கு கிடா. அப்படியே ஒரு 30 பக்கத்துல பார்க்கலாம் அதெல்லாம் கறியாவே நம்ம வந்து நல்லா வளர்த்திருக்காங்க. இதுவும் வந்து நல்லா இருக்கு. எவ்வளோ வரும்? 30 கிலோ வரும் இது. பல்லுண்ணா? ரெண்டு பல்லு தான். என்ன ரேட்னா? 35. ஸோ, 35,000, ரெண்டு பல்லு. நல்லா வந்து சரியா தான் வளர்ந்துருக்கு. நல்லா வந்து முடியெல்லாம் வந்து கட் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது பார்க்கறதுக்கு. இன்னும் வந்து முடியும் கம்மியாக தான் இருக்கு. எல்லாம் வந்து பல்லு போட்டது தான். எல்லாமே வந்து 20, 25 ரேட் வந்து போகக்கூடிய கிடாங்க. வர்ற மாதிரி தான் வாங்க. ஒரு பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட். இந்த மாதிரி ஆடுங்க வந்து வாங்குறீங்கன்னா, குட்டியா இருக்கட்டும், கிடாங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து வாங்குறீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான மார்க்கெட் இந்த ஒரு மார்க்கெட். தாராளமா நீங்க வந்து வரலாம். அப்புறம் வந்து பக்ரீத் டைம் எல்லாம் வந்து இந்த மாதிரி கிடாங்க தான் வந்து நிறைய வந்து சேல்ஸ் வந்து ஆகும். அந்த டைம் எல்லாம் இன்னும் அதிகமா இருக்கும் ரேட்டுங்க. சரி, ஓகே, நம்ம வந்து அப்படியே வந்து கிளம்ப போறோம். ஓரளவுக்கு ரேட் வந்து பார்த்துருப்போம். நேரில் வந்து பேசினா கம்மி பண்ணி வாங்கலாம் தாராளமா. சரியான சைஸா இருக்குங்க ரெண்டுங்களும்.